Hi friends, welcome to Top seven Tamil. So இன்றைக்கி group four exam எழுத போகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே டாப் செவன் தமிழ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்கள் வந்து சொல்லிக்கிறோம். நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. நீங்கள் படித்ததான் வந்து எக்ஸாமில் கேட்க போகிறாங்க. அதனால் எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் ரிலாக்ஸாக வந்து எக்ஸாம் எழுதுங்க, சரிங்களா? ஸோ எப்பயுமே வந்து எக்ஸாம் அப்போ நம்ம டாப் செவன் தமிழோட டாப் செவன் கொஸ்டின்ஸ்னு தமிழ் ஜிகே வந்து தனித்தனியாக கொடுப்போம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம டாப் செவன் கொஷின்ஸாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் ஜிகேல வந்து சயின்ஸ் தனியாக, சோசியல் தனியாக, தமிழில் இலக்கண பகுதி தனியாக வந்து டாப் செவன் கொஷின்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப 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 முக்கியமான கொஷின்ஸ் இது எல்லாமே. ஸோ லாஸ்ட்டில் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஒன் டைம் வந்து பார்த்துட்டு போங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு தமிழில் இருக்க டாப் செவன் கொஷின்ஸ் பார்க்கலாம். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் கவிஞர் காசி ஆனந்தன். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் கா சச்சிதானந்தன். திருவள்ளுவர் தவச்சாலையை நிறுவியவர் ரா இளங்குமரனார். ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கியவர் அயோத்திதாசர். யார் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் என அழைக்கப்பட்டது? ஆன்சர் கி ராஜநாராயணன். சதாவனம் என்ற கலையில் சிறந்து விளங்கியவர் செய்குத்தம்பி பாவலர். மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் திருமூலர். அடுத்தது ஹிஸ்டரியில் இருக்க டாப் செவன் கொஸ்டின்ஸ். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடியாக திகழ்பவர் யார்? ஆன்சர் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். இந்திய தொல்லியல் துறை யாரினுடைய உதவியுடன் நிறுவப்பட்டது? Answer Alexander Cunningham. பாளையக்காரர் கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் பூலித்தேவர். இசையின் ஏழு ஸ்வரங்கள் குறித்த பெரும் புலமை பெற்றிருந்ததால் ஏழிசை வல்லோன் என அழைக்கப்பட்டவர் கரிகாலன். மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் நீதிபதி திருவாரூர் முத்துசாமி. சீன அரசுக்கு தூதுக்குழுவை அனுப்பிய பல்லவ மன்னன் இரண்டாம் நரசிம்மன். இந்தியாவை பல்வேறு இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் வி ஏ ஸ்மித். அடுத்தது பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல் அறிவியல் இருக்க டாப் செவன் கொஸ்டின்ஸ். இந்திய அரசியல் அமைப்பின் மொழிகளின் பற்றி கூறும் அட்டவணை எது? ஆன்சர் எட்டாவது அட்டவணை. மக்கள் திட்டம் என்று அழைக்கத்தக்க திட்டத்தினை முன்மொழிந்தவர் யார்? Answer M N Roy. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கூறும் விதி பதினாலு.
விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் எங்கு நெய்யப்பட்டது? ஆன்சர் குடியாத்தம். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க செலவு செய்யப்பட்ட மொத்த தொகை அறுபத்தி நாலு லட்சம். தமிழ்நாட்டில் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? ஆன்சர் வாலஜாபேட்டை. இந்திய அரசியலமைப்பில் முதல் சட்ட திருத்தம் வருவதற்கு காரணமாக இருந்த வழக்கு செண்பகம் துரைராஜன் வழக்கு. அடுத்தது புவியியல் ஜாகிரபியில் இருக்க டாப் செவன் கொஸ்டின்ஸ். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் சமவெளிகளில் வீசும் வெப்ப மற்றும் வறண்ட காற்று வந்து எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் லூ. தமிழகத்தில் உள்நாட்டு மின் உற்பத்தியில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் வேலூர். இந்தியா அதிகபட்சமாக நீளமுள்ள நில எல்லை கொண்ட நாடு எது? ஆன்சர் வங்காளதேசத்துடன் பகிர்ந்துள்ளது. நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் நீளமுள்ள நில எல்லையை வந்து பகிர்ந்துக்கிறது இந்தியாவும் வங்காளதேசமும். இந்தியா கடற்கரை மற்றும் தீவு கூட்டங்களையும் சேர்த்து மொத்த நீளம் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். வங்காளதேசத்தில் பிரம்மபுத்திரா எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஜமுனா. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் தாராப்பூர். தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது? ஆன்சர் பழவேற்காடு ஏரி. இந்தியாவில் முதல் கால்நடை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. கால்நடை கணக்கெடுப்பு ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நடத்தப்படுது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை, கால்நடை கணக்கெடுப்பு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை. பொருளாதாரம் எக்கனாமிக்ஸில் இருக்க டாப் செவன் கொஸ்டின்ஸ். இந்தியாவில் முதல் முதலாக தனி வருமானத்தை பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவின் வறுமை மற்றும் பிரிட்டிஷ் இல்ல ஆட்சி புத்தகத்தை எழுதியவர் தாதாபாய் நவ்ரோஜி. மனித மேம்பாட்டு குறியீட்டை அறிமுகப்படுத்தியவர் முகஹப் உல் ஹிக், பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. ஐக்கிய நாடு சபை வளர்ச்சிக்கான ஒரு அணுகுமுறைக்கு மகிழ்ச்சி என்ற தீர்மானத்தை நிறைவேற்றிய ஆண்டு எது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினொன்று. இந்தியாவில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கடைசி மாநிலமாக எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் தமிழ்நாடு. இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் பன்னெண்டு. முதன் முதலாக ஜிஎஸ்டியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அறிமுகப்படுத்திய நாடு எது? ஆன்சர் பிரான்ஸ். அடுத்ததாக சயின்ஸில் ஃபிசிக்ஸ் இயற்பியல் இருக்க டாப் செவன் கொஸ்டின். கலீலியோ தொலைநோக்கி மூலம் எந்த கோளை ஆய்வு செய்தார்? ஆன்சர் வியாழன் மற்றும் சனிக்கோள். விசையின் விதி என்று அழைக்கப்படுவது நியூட்டனின் இரண்டாம் விதி.
பொருட்களின் தொலைவிற்கு ஏற்ப விழிலென்ஸ் தன் குவிய தூரத்தை மாற்றிக்கொள்ள உதவுவது சிலிரிய தசை. மனித கண்ணின் தெளிவுறு காட்சியின் மீச்சிறு தொலைவு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர். கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளத்தை உடைய நிறம் ஊதா. கூழ்ம துகள்களால் ஒளிக்கதிர் சிதறலடிக்கப்படும் நிகழ்வு டிண்டால் ஒளிச்சிதறல். கடலின் ஆழம் மற்றும் கடல்வாழ் உயிரினத்தை கண்டறிய பயன்படும் கருவி சோனார். கெமிஸ்ட்ரியில் இருக்க டாப் செவன் கொஸ்டின். அணுவை பற்றி முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டவர் ஜான் டால்டன். இதயத்தை சீராக செயல்பட வைக்க உதவுவது கதிரியக்க சோடியம் இருபத்தி நாலு. முதல் முதலில் அணு உலை எங்கு கட்டப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அமெரிக்காவில் உள்ள சிகாகோ நகரில். பற்குழிகளை அடைக்க பயன்படும் ரசக்கலவை டின் ரசக்கலவை. மனித உடலில் இரைப்பையில் சுரக்கும் அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். நடுநிலைத்தன்மை கொண்ட மண்ணில் வளர்வது கரும்பு. திரவத்தில் வாயுவின் கரைதிறனில் அழுத்தத்தின் விளைவை ஹென்றியின் விதி விளக்குது. நவீன கரிம வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் பிரெடரிக் ஹோலர். அடுத்தது தாவரவியல் பாட்டனியில் இருக்க டாப் செவன் கொஸ்டின். தாவர உள்ளமைப்பியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் நெகமையா குரூ. தாவரத்தில் புறத்தோலில் காணப்படும் சிறு துளைகள் வந்து ஸ்டொமோட்டா என அழைக்கப்படுது. உணவுப் பொருட்களை தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் கடத்துவது புளோயம். ஒருவித்திலை தாவர தண்டில் புறத்தோல் அடித்தோல் எதனாலானது? ஆன்சர் ஸ்க்லீரன்கைமா. இலைகளில் வாயு பரிமாற்றத்திற்கு உதவும் செல்கள் ஸ்பாஞ்சி பாரன்கைமா. செல்லில் கால்சியம் அயனிகளின் செறிவை கட்டுப்படுத்தும் உறுப்பு மைட்டோகாண்ட்ரியா. ட்ரை கார்பாக்சிலிக் அமில சுழற்சிக்கு மற்றொரு பெயர் கிரெப்ஸ் சுழற்சி. விலங்கியல் சுவாலஜியில் இருக்க டாப் செவன் கொஸ்டின்ஸ். தாவரங்கள் முதுமை அடைவதை தாமதப்படுத்த உதவும் ஹார்மோன் சைட்டோகைனின். இறுக்க நிலை ஹார்மோன் என்று அழைக்கப்படுவது அப்சிசிக் அமிலம். ஆளுமை ஹார்மோன் தைராய்டு. அவசரகால ஹார்மோன் அட்ரினலின். இரு பண்பு கலப்பின் புறத்தோற்ற விகிதம் ஒன்பது is to மூணு is to மூணு is to ஒன்று. குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் வால்டேயர். இருபத்தி ஒன்றாவது குரோமோசோம்களில் ட்ரைசோமியை முதன் முதலில் கண்டறிந்த மருத்துவர் பெயர் டாக்டர் லாங்டன் டவுன். அடுத்தது தமிழ் இலக்கணத்தில் இருக்க டாப் செவன் கொஸ்டினும். மோனை. மோனை என்பது முதல் எழுத்து ஒன்று வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்று வருவது எதுகை. இயைபுனா அடிதோறும் இறுதி எழுத்து ஒன்று வருவது வந்து இயைபு.
இரி கடின முறையி இறுதி எழுத்து ஈ அந்த மாதிரி வந்ததுன்னா அது சொல்லிசை அளபடை. ஈ வந்துச்சுனாலே சொல்லிசை அளபடை. கெடுப்பதும் எடுப்பதும் என மூன்று எழுத்துக்கு பின்னால் வ ஊ வந்தது அப்படின்னா அது இன்னிசை அளபடை. இரவு பகல் வீடு வாசல் இதில் உம் என்ற எழுத்து மறைந்து வரனால இது உம்மை தொகை. இரவும் பகலும் வீடும் வாசலும் உம் என்ற எழுத்து வெளிப்படையாக வரனால எண்ணுமை. தன் நாட்டை காத்து கொள்ள போரிடும் புறத்திணை எது? ஆன்சர் காஞ்சி. பூ விரிய தொடங்கும் நிலை வந்து போது என அழைக்கப்படுது. அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் இந்த வருஷம் வரையும் இருக்க கரண்ட் அஃபேர்ஸில் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் டாப் செவன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? தமிழக பள்ளிகளில் சாதி வேறுபாடுகளை களைவதற்கு யாருடைய தலைமையில் ஒரு நபர் குழு வந்து அமைக்கப்பட்டது? ஆன்சர் சந்துரு. சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டாக எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வேர்களை தேடி என்ற திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? ஆன்சர் தமிழ்நாடு. அயலக தமிழர்களினுடைய கலாச்சார உறவுகளை மேம்படுத்துவதற்காக தமிழ் அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் வேர்களை தேடி என்ற திட்டம். தமிழ்நாட்டின் முதல் பழங்குடியின சிவில் நீதிபதி ஸ்ரீபதி. இந்தியாவின் முதல் ஏஐ ரோபோ ஆசிரியரை எந்த மாநிலம் அறிமுகப்படுத்தியுள்ளது? ஆன்சர் கேரளா. தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்துள்ளவர் வைஷாலி. இஸ்ரேலில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்க இந்தியாவால் தொடங்கப்பட்ட நடவடிக்கை ஆப்ரேஷன் அஜய். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம டாப் செவன் தமிழோட டாப் செவன் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம எல்லா சப்ஜெக்ட்லேருந்துமே வந்து பார்த்தாச்சு. ஸோ எல்லாமே முடிச்சிட்டிங்க, ரிவிஷன் பண்ணிச்சிட்டிங்க, ரிவிஷன் பண்ணியாச்சு, படிச்சிட்டிங்க, டெஸ்ட் எழுதிட்டீங்க, அவ்வளோதான். அடுத்து எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஸோ எந்த வித ஒரு டென்ஷனுமே இல்லாமல் தைரியமாக எக்ஸாம் எழுதுங்க. நீங்கள் படித்ததுலேருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாமல் உங்களுக்கு கொஸ்டின் ரீட் பண்ணோன்னே அந்த நாலு ஆப்ஷனில் வந்து எது உங்களுக்கு கரெக்டுன்னு தோணுதோ அதை டக்குன்னு வந்து போட்டுருங்க. ஸோ அதே விஷயத்தை வந்து ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சில சமயம் வந்து யோசி ரொம்ப அதிகமாக யோசிச்சு தப்பாக போடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு இதுதான் சரின்னு அந்த ஃபஸ்ட்டு டைம் தோணுது பார்த்தீங்களா, அதை வந்து போட்டுருங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் எந்த ஒரு அந்த ரவுண்டுமே வந்து ஷேர் பண்ணாமல் வந்துடாதீங்க. ஸோ அது வந்து முக்கியம். அதே மாதிரி ஷேர் பண்ணும்போது சப்போஸ் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு கொஸ்டின் ஆறு கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஆன்சரே தெரியலை அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஆப்ஷன். இப்போ ஏ போடுறீங்கன்னா ஏஏவாக போடுங்க, பினா பிபியாக போடுங்க. சரிங்களா? ஸோ மாறி மாறி நீங்கள் வந்து ஜிக்ஸாக்காக வந்து போட்டுறாதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு அந்த ஷேர் பண்ணும்போதே சப்போஸ் வந்து இது நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வந்து ஷேர் பண்ணுங்கள், வெளியில் வர மாதிரி வந்து ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி இடையில வந்து இந்த கேப் இருக்க மாதிரி வந்து ஷேர் பண்ணாதீங்க. சரிங்களா? இப்போ வந்து ஒரு ஓ இருக்க ரவுண்டு இருக்குன்னா அது ஃபுல்லாக வந்து கவர் ஆகிற மாதிரி வந்து ஷேர் பண்ணுங்கள். மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணாதீங்க. நீங்கள் என்ன தான் படித்து நீங்கள் என்ன தான் ஆன்சர் கண்டுபிடிச்சி நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் போட்டாலும் நீங்கள் அந்த ஷேர் பண்ணுறது கரெக்டாக ஷேர் பண்ணிங்கன்னா தான் உங்களது வந்து நான் எடுத்துக்கிடுவாங்க. ஸோ அதனால் ஷேர் பண்ணும்போது கவனமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ டென்ஷன் ஆகாதீங்க. டென்ஷன் ஆனீங்கன்னா நிறையா வந்து உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக வந்து எக்ஸாம் எழுதுங்க. சரிங்களா? All the best. Thank you.